இன்றைய வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு, இந்த விகாரி வருஷ தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது என இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த தமிழ் புத்தாண்டு 14/4/2019 அன்று ஆரம்பமாகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு அன்று சூரிய பகவான் அந்த முதல் நாள் உச்சமாவார். இதைத்தான் நம்ம தமிழ் புத்தாண்டா கொண்டாடுறோம். அதாவது இந்த சூரிய பகவான் கோள்களுக்கெல்லாம் தலைமை கிரகம். இந்த சூரியன் உச்சம் பெறும் அந்த முதல் நாளை நம்ம வருடப்பிறப்பாக கொண்டாடுவது ஒரு மிகச்சிறந்த ஒரு பாக்கியம் என்றே சொல்லலாம். சரி, இந்த கடக ராசிக்காரர்களுக்கு இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது என இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆரம்பத்தில் இந்த வருட கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து குரு, சனி, கேது, 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. இந்த குரு பகவான் இது நாள் வரையும் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்தாரு. இந்த மார்ச் 13க்கு பிறகு அதிசாரமாக ஒரு 65 நாட்கள் 6ஆம் இடத்துல தங்குவாரு. விகாரி வருஷ தமிழ் புத்தாண்டு ஆரம்பத்துல பார்த்தோம்னா குரு பகவான் 6ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. கடக ராசியில ஆயில நட்சத்திரத்துல தான் இந்த விகாரி வருஷ தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாகிறது. இந்த கடக ராசிக்கு பார்த்தோம்னா குரு பகவான் தற்போது 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. இவர் மே மாசம் 18 தேதி வரையும் 6ஆம் இடத்துல தான் இருப்பார் இந்த குரு பகவான். இந்த மே 18க்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு இந்த குரு பகவான் வருவார். ஒரு நல்ல இடத்துக்கு வருவார். சனி பகவானும் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல நல்லா வலுவா இருக்கு. சனிக்கு வந்து 6ஆம் இடம் ஒரு மிகச்சிறந்த இடம். கேது பகவானும் அங்க இருக்கிறாரு. கேதுக்கும் 6ஆம் இடம் நல்ல வலுவான இடம். இந்த நிலையில பார்த்தோம்னா தற்போது இருக்கிற நிலவரங்கள் பார்த்தோம்னா குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிற அந்த காலகட்டங்கள் குரு பகவான் ஆட்சி நிலையில தான் இருக்கிறாரு. இருந்தாலும் ஒரு சில கஷ்டங்களை கொடுப்பார் 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது. மற்றவர்களால நமக்கு ஒரு சில துன்பங்கள் வரும். மற்றவர்களுக்கு ஜாயிண்ட் போடுறதுனால, இந்த பண விஷயங்களால இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் 6ல இருக்கிற காலகட்டங்கள் கூட்டு தொழில் செய்யறது, இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மே 18ஆம் தேதி வரையும் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. மே 18க்கு பிறகு குரு பகவான் 5க்கு வந்த பிறகு செய்தால் நல்லா அமோகமான அமைப்பை தரும். இந்த காலகட்டங்களில் மே 18 வரையும் நீங்கள் இந்த வெளிநாடு விஷயங்கள்லாம் செஞ்சீங்கன்னா அதனால உங்களுக்கு சில நஷ்டங்களை நீங்கள் சந்திக்கிற மாதிரி வரும். அதுமாரி கூட்டா தொழில் செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கூட்டாளிகளால் பிரச்சனை வரும், பெண்களால் பிரச்சனை வரும். இந்த காலகட்டங்களில் வியாபாரத்தினால ஒரு சில நஷ்டங்கள் வரும். அதனால இந்த குரு பகவான் 6ல இருக்கிற காலகட்டங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோட நம்ம நடந்துக்கிட்டோம்னா வரக்கூடிய கஷ்டங்களை நஷ்டங்களை நம்ம தவிர்க்க முடியும். மேலும் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மே 18க்கு பிறகு உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வருவார். இவர் வந்து இந்த விகாரி வருஷம் ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி, அதாவது இங்கிலீஷுக்கு பார்த்தோம்னா 28/10/2019 தான் இந்த குரு பகவான் நேர்கதியில வந்து தனுசு ராசிக்கு செல்வார். அது வரையும் பார்த்தீங்கன்னா மே 18ல இருந்து அக்டோபர் 28 வரையும் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல தான் இருப்பார். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாகவே எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு பொன்னான காலகட்டம் என்றே சொல்லலாம். அந்த குரு பகவானை பத்தி ஏற்கனவே நம்ம சொல்லிருக்கோம், 5ஆம் இடத்துல குரு இருந்தா என்ன யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மேலும் தற்போது மீண்டும் ஒரு முறை சொல்லுவோம். இந்த குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிற காலகட்டம் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பொன்னான காலகட்டம் என்றே சொல்ல முடியும். ஏன்னா குரு பகவானுக்கு 2, 5, 7, 9, 11 இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். எப்படின்னா 5ல குரு இருக்கிற காலம் பிள்ளைகளால் அனுகூலம் உண்டு, திருமண விஷயங்கள் வந்து சாதகமாக நடக்கும். அது மாதிரி வெளிநாடு விஷயங்கள் சாதகமாக நடக்கும். பதவி உயர்வு, வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த இடமாற்றம், தொழில் மாற்றம் இது செய்கிறவங்க, சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் செஞ்சிக்க முடியும். ஆக இந்த மே 18க்கு பிறகு உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லா சிறப்பாக இருக்கும். எப்படின்னா சனி பகவானும் 6ஆம் இடத்துல ரொம்ப பலமாக இருக்கிறாரு, 6ல சனிக்கேது. இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 5ல இருந்து அவர் பார்க்கிற இடங்கள்லாம் நல்லா பலமா பெறும். எப்படின்னா குரு பார்வைக்கு தான் பலமே தவிர இருக்கிற இடத்தை விட பார்வை, குரு பார்த்தால் கோடி தோஷம் நீங்குமா. அந்த அளவில் குரு பகவான் உங்க ராசிக்கு 5ல இருந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தை பார்ப்பாரு. 9ஆம் இடத்தை பார்க்குற காலம் அந்த வெளிநாடு வெளி விஷயங்கள், இந்த கோயில் திருப்பணிகள் செய்தல், கோயிலுக்கு ஏதாவது கோயில் கட்டுதல், இது சம்பந்தப்பட்ட வேலைகள் வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தை நேர் பார்வையா குரு பகவான் பார்ப்பார். 11ஆம் இடங்கிறதும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அது மாதிரி வேறு ஜாதிக்காரர்களால் யோகம், அது மாதிரி இடம், பூமி, கட்டடம், பெண்களால் ஆதாயம், வண்டி வாகனத்தினால் ஆதாயம், அரசியல் அரசாங்கத்தினாலாம் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்கிற காலகட்டம் அமையும். அதனால 5ல குரு இருக்கிறது உங்களுக்கு ஒரு பொன்னான காலம் என்றே சொல்ல முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்க ராசியையும் பார்ப்பாரு. அந்த காலகட்டத்தில் இந்த மே 18க்கு பிறகு உங்க ராசியையும் பார்ப்பாரு. 9ஆம் பார்வையா உங்க ராசியை பார்ப்பாரு. அந்த காலகட்டத்தில் குரு வந்து ராசியை பார்க்குற காலகட்டம் பணப்புழக்கம் அதிகரிக்கும், உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரும். ஏன்னா குரு பார்வைக்கு அவ்வளவு சிறப்பு உண்டு. அப்போ ஒரு புது பொலிவு, புது ஒரு புத்துணர்ச்சி இதெல்லாம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு, வாழ்க்கையில நம்மளாலும் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு அமைப்பு, எடுக்கிற காரியங்கள்லாம் வெற்றி, ஒரு சமுதாயத்துல கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் உயரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் குரு உங்க ராசியை பார்க்குற காலம் அமையும். அப்போ 5ஆம் இடத்துல குரு இருக்கும்போதே உங்களுக்கு என்னென்ன தேவைகள், அந்த தேவைகள்லாம் நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா நீங்கள் தொட்ட காரியங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் வெற்றி பெறும். அப்போ மே 18க்கு பார்த்தீங்கன்னா, மே 18ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திருமண விஷயங்கள், இந்த வெளிநாடு விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது சொந்தமாக தொழில் செய்யணும், ஏதாவது சுபகாரியம் செய்யணும்னா இந்த காலகட்டத்தில் செஞ்சுக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமாக சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்க, சனிக்கு 6ஆம் இடம் தான் மிக, மிக முக்கியமான ஸ்தானம். சனி 6ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ஹை பலம்ங்க. பொண்ணு, பொருள், இடம், பூமி, கட்டடம், வண்டி வாகனம், விவசாயம், கௌரவம், அந்தஸ்து, திருமணம், குழந்தைகள், இது எல்லாத்துக்குமே ஒரு உகந்த காலம், ஒரு உகந்த இடம் சனிக்கு அப்படின்னா இந்த 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது தான். இந்த காலகட்டத்தில் இப்போ சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்போ சனி 6ஆம் இடத்துல இருக்கும்போது எதிரிகள் இருக்க மாட்டாங்க, எதிர்ப்புகள் இருக்காது. முக்கியமாக நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகரை தீண்டவே தீண்டாது. எவ்வளவு கடுமையான நோய்களால் பாதிக்கப்பட்டவங்க கூட 6ல சனி இருக்கிற காலம் நோயிலிருந்து வெளிவந்துருவாங்க. நோயிலிருந்து முழு நிவாரணம் பெற்று நல்ல சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் 6ல சனி இருக்கிறது. அதனால இந்த 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது இந்த கடக ராசிக்காரர்களுக்கும் ஒரு பொன்னான காலம் என்றே சொல்ல முடியும். ஏற்கனவே இந்த ராசி பலன் பற்றிலாம் சொல்லியிருக்கோம். ஏன்னா இப்போ இந்த விகாரி தமிழ் புத்தாண்டுலையும் இது சம்பந்தமான சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால மீண்டும் இதை நாங்கள் சொல்கிறோம். அப்போ 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றமான ஒரு அமைப்பை கொடுக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி பகவான் உங்கள் ராசியில் இருக்கிற வரையும். இவர் 2020 1வது மாதம் 2வது மாதம் வரையும் இருப்பார். இப்போ இருக்கிற இந்த ஒரு வருஷமே உங்களுக்கு நல்ல யோகமான பலன்களை தெரியும். ஏற்கனவே வந்து 1.5 வருஷம் ஆகுது சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6ல். இப்போ இன்னும் இருக்கிற காலகட்டமும் நல்ல சிறப்பான பலன்களை உங்கள் ராசிக்கு அவர் தருவார். அதாவது நல்ல யோகமான திசாபுத்திகள் இருந்தால், சனி திசை தற்போது நடந்துகிட்டு இருந்தா கூட உங்களுக்கு 6ல் இருக்கிற சனி பகவான் நல்ல யோகமான பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். மேலும் பார்த்தீங்கன்னா கேது வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. கேதுக்கும் 6ஆம் இடங்கிறது ரொம்ப சிறப்பான இடம். 6ஆம் இடத்துல இருந்தால் நோய்கள் விலகும், எதிரியினுடைய தொல்லை தீரும், எல்லாத்தையுமே சுருக்கி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இந்த 6ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த வந்து கொஞ்சம் சுருக்கும். ராகு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த விரிவுபடுத்தும். அந்த அளவில் பார்த்தோம்னா கேது பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிற காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா கடன், நோய், வெட்டுக்காயம், ஆயில் கண்டம், சொந்த பந்த பகை, எதிரிகள், எதிர்ப்பு, போட்டி, இதெல்லாம் இருந்ததுன்னா எல்லாத்தையுமே குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு இந்த கேதுக்கு. அதனால கேதுவினாலும் உங்களுக்கு நல்ல யோகமான பலன்களை நீங்க பெற முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 12ல இருக்கிறாரு. முக்கியமா 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம், செலவு ஸ்தானம். இந்த ராகு பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிற காலகட்டங்கள் உங்கள் வரவுக்கு மீறி, உங்கள் வசதிக்கு மீறி செலவை காட்டக்கூடிய ஒரு இடமாக அமையும். அப்ப இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்க வசதிக்கு மீறி எதுவும் செய்யவே கூடாது. நம்மளால இது முடியும் அப்படின்னா ஒரு 40 லட்ச ரூபா போட்டு வீடு கட்ட முடியும்னா அதுக்குள்ளேயே செஞ்சுக்கணும். அதுக்கு அளவுக்கு மீறி உங்க வசதிக்கு மீறி செஞ்சீங்கன்னா உங்களை ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல விடுவார் இந்த ராகு பகவான். ஏன்னா இந்த செலவுங்கிறது வந்து 12ஆம் இடம், 12ஆம் இடத்துல ராகு இருந்தா ராகுங்கிறது அதிகப்படியான ஒரு விஷயத்த சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அப்ப அந்த செலவு ஸ்தானத்துல இருந்தா அதிகப்படியான செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். இந்த காலகட்டத்தில் என்ன செய்யலாம்னா வீடு கட்டக்கூடியவங்க வீடு கட்டலாம், இடம் வாங்கக்கூடியவங்க இடம் வாங்கலாம். ஏதாவது சுப செலவுகள் செய்யணும்னா இந்த காலகட்டத்தில் செஞ்சுக்கலாம். அதுமாதிரி அமைப்பு இந்த ராகு பகவான் 12ல இருக்கிறது. அதுமாதிரி 12ல ராகு இருக்கும்போது நிம்மதியாக தூங்க முடியாத ஒரு சூழ்நிலை தரும். இரவு பகலாக கடினப்பட்டு உழைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். இரவு எது பகல் எதுன்னே தெரியாம சிலர் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க இந்த 12ல ராகு இருக்கும்போது. அது மாதிரி 12ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது பாதங்கள்ல அடிபடும், இடது கண்ணில் அடிபடும், பாதங்கள்ல ஏதாவது வலியை கொடுக்கும். ஏன்னா 12ஆம் இடங்கிறது தான் பாதம்.
அது மாதிரி 12ஆம் இடத்துல ராகு இருக்கிற இந்த காலகட்டங்களில் ரொம்ப வெளிநாட்டில் வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது உழைப்பினால் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் ராகு பகவான் 12ல் இருக்கிற வரையும் ஏதாவது செலவுகளை கொடுத்து கொண்டே இருப்பார். குடும்பத்தில் நோய் சம்பந்தமான ஒரு சில பாதிப்புகளையும் கொடுத்துட்டு இருப்பார். ஆனால் ராகு 12 இருக்கிற காலம் நீங்கள் ஏதாவது சுப செலவுகளை செய்து கொண்டால் இந்த ராகு பகவானால் வரக்கூடிய தோஷங்களை நீங்கள் நிவர்த்தி பண்ண முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் விகாரி வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமையை கொடுக்கும். இந்த மே மாதம் 18 தேதி வரையும் தான் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் 6ஆம் இடத்துல இருப்பது ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கும் ராகு பகவானா. ஏன்னா சனி, குரு, கேது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கிற காலகட்டங்கள் கொஞ்சம் ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கும். கடன் வந்து கொஞ்சம் வர்ற மாதிரி அமைப்பை காட்டும். ஆனால் அந்த மே 18க்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு வந்துடுவார். நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். மேலும் இந்த விகாரி வருஷம் கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை தரும். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு மே 18க்கு பிறகு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அந்த குரு பார்க்கிற இடமெல்லாம் நல்ல இடமா இருக்குது. ஏன்னா குரு உங்கள் ராசியை பார்ப்பார். அந்த காலகட்டமெல்லாம் உங்களுக்கு நல்ல சிறப்பான அமைப்பாக இருக்கும். அடுத்தது படிக்கிற மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக படிக்கணும். ஏன்னா கரெக்டாக நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற டயத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 6க்கு போயிட்டார். அதனால் படிக்கிற மாணவர்கள் முழு கவனத்துடன் இருந்தால் தான் இந்த விகாரி வருஷம் உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாத்தியமாக இருக்கும். அதுபோல் அரசியல் அரசாங்கத்தில் இருப்பவங்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் விழிப்போடு இருந்தால் தான் பதவியை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா. அதுபோல் இந்த காலகட்டங்களில் இடமாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா குரு சனிலாம் 6ஆம் இடத்துல இருக்கிற காலகட்டங்கள் இடமாற்றங்கள் வந்து அவ்வளவு சரியாக இருக்காது, ஒரு திருப்தி தராது. அதேமாதிரி சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க மே மாதம் 18ஆம் தேதி வரையும் கொஞ்சம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதுக்கு பிறகு செய்யலாம். ஏன்னா குரு பகவான் 5க்கு வந்துடுவார். இந்த அக்டோபர் மாதம் 28 தேதி வரையும் உங்கள் ராசிக்கு 5ல் இருப்பார். அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடியவங்கெல்லாம் இந்த மே மாதம் 18 தேதி பிறகு சென்றால் நல்ல யோகமாக இருக்கும். திருமண விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் 18 தேதி வரைக்கு பிறகு செய்தால்தான் நல்ல சிறப்பான பலன்களை நீங்கள் பெற முடியும். அது வரையும் குரு பகவான் 6ல் மறைஞ்சதுனால கொஞ்சம் அனுகூலமற்ற பலன்களை உங்களுக்கு தரும். அடுத்தது கலைத்துறையில் இருப்பவங்க நல்ல லாபத்தை பெறுவாங்க. கலைத்துறையினர்களுக்கு அமோகமான லாபத்தை தரும். ஏன்னா குரு பகவான் இந்த மே 18 வரையும் தான் அங்கே 6ஆம் இடத்துல இருப்பார். திரும்ப 5க்கு தான் வந்துடுவார். அதனால் மற்ற கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களாம் நல்ல ஆதாயமான பலன்களை பெற முடியும். இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா என்ன பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும்னா நல்ல ஏற்றமான பலன்கள் தான் கொடுக்கும். மே மாதம் 18 தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் 5லிருந்து கொடுப்பாரு. இந்த ராகு பகவானும் 12ல இருந்தாலும் சுப செலவுகளை நீங்க சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது நல்லது. மேலும் என்ன பரிகாரம் செய்யலாம்னு பார்த்தோம்னா குரு பகவான் உங்க ராசிக்கு 5ல் இருப்பதனால குரு ஸ்தலத்துக்கு சென்று வருவது நல்லது. அதாவது ஆலங்குடி, திட்டை இந்த கோயில்களுக்கெல்லாம் சென்று வந்தீங்கன்னா இன்னும் நல்லா அமோகமான யோகத்தை நீங்கள் பெற முடியும். ராகு பகவான் 12ல இருக்கிறதுனால அவர் நம்முடைய வசதிக்கு மீறி சில செலவுகளை கொடுக்கறதுனால அவரையும் ஒரு முறை வணங்கிட்டு வந்தீங்கன்னா அவரால் வரக்கூடிய தொல்லைகள் நமக்கு கொஞ்சம் குறையும். அப்போ திருநாகேஸ்வரம் சென்று இந்த ராகு பகவானையும் தரிசித்து வந்தால் மேலும் மேலும் வரக்கூடிய கஷ்டத்தை நம்ம தவிர்க்க முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் தருவீங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.